கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? பல்லடம் போயிடுச்சு. பல்லடம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக விசேஷத்தை நடக்கணும்ப்பா அப்படின்னு வந்து கேட்டேன்.
ஆமாங்க.
நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாத்தையும் கூட்டி வந்து ஒன்று சேர்த்து வச்சுட்டேனா?
சரி.
சேர்த்து வச்சிட்டல, அதனால் எனக்கு மாலையும் கொடுத்துட்டேன்.
சரிங்க.
அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்ல தொழில் அமையணும்.
ஆமாங்க.
என்னடா மனே, தொழில் அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து பேர் சொல்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்துறேன்.
ஆமாங்க. ஆமாம். சரிங்க.
போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. நீயும் போய் விழுந்துட்டு வா. இப்போ இடம் பார்க்கணும், அப்படி தானே? இடம் வாங்கணும், அதனால் பார்த்து வச்சுருக்கான்.
ஆமாங்க. ஆமாங்க.
இடம் பார்த்து வச்சுருக்கிறான்.
பார்த்து வச்சு
இடம் பார்த்து வச்சுருக்கிறதுனால இடம் வேணும்.
அதை வாங்கலாமா?
அதனால் கருப்பசாமி அதை வாங்கலாமா இல்லை வேணாமா அப்படின்னு போய் பார்த்ததில் ஒரு ரெண்டாவது போய் பார்த்தவர் அது வேணால் ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆமாங்க. ஓ, நேற்று பார்த்தது ரெண்டாவது பார்த்ததுங்க.
ரெண்டாவது பார்த்தது தான் ஒரு வாய்ப்பு.
சரிங்க. சரிங்க.
மொதல் பார்த்தது உனக்கு பிடிச்சிருக்கலாம், ஆனால் அது சரி வராது.
ஆமாங்க. சரிங்க.
சரியா?
சரிங்க.
ரெண்டாவது பார்த்தது ஒரு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான்.
சரிங்க.
ஆனால் அதுவும் ஓரளவுக்கு தான் இருக்குது.
அதான் அது வேண்டாமா இல்லை வேற கொஞ்சம் நல்லா தான்.
நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான்.
சரிங்க. சரிங்க.
அதில் ரெண்டுமே இல்லை அப்படின்னா அந்த மண்ணை எடுத்துகிட்டு வா.
சரிங்க.
இப்போ ரெண்டாவது பார்த்த இடத்துல அதுக்கப்புறம் வேறையை பார்த்துருவோம்.
சரிங்க. சரி.
மொதல் பார்த்தது வேணாம், சரியா?
சரிங்க. சரி.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக இடத்த வாங்கி கொடுத்துட்றேன்.
நாங்கள் இருக்கிற பஞ்சாயத்தில் ஒன்று முடிச்சு கொடுங்க சாமி.
இது சரிங்க.
மொதல் இட பிரச்சனையை உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அதே மாதிரி எந்த குழப்பமும் இருக்காது. இப்போ கேஸ் பிரச்சனைக்கு என்ன வழி அதானே?
அது கையெழுத்து கேட்குறாங்க. ஆமாம்.
அதனால் இப்போ கேஸ் பிரச்சனைக்கு என்ன வழி அப்படின்னா, நீ உள்ளூர்காரனுக்கு எனக்கு வேலை போட்டு கொடுப்பா,
சரிங்க.
ஏதோ ஒரு வேலைக்கு உண்டான ஏற்பாடு பண்ணு, கையெழுத்து நான் போட்டுறேன்.
சரிங்க. இப்போ அதுக்கு தான் வர சொல்கிறாருங்க. அவர் என்னென்னா அவர் தான் கேஸ் போட்டது எல்லாம் பார்த்தது அவர் தான். அவர் சரி வேண்டாம் போட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிறாருங்க.
சரி, போட்டு கொடுத்தா யாருக்கு? அவனுக்கு ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி தெரியுது. அதனால் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா நீயும் ரிலீஸ், அவனும் ரிலீஸ், அவ்வளோதான்.
அதான் ரிலீஸ். நம்மளுக்கு ஏதோ ஒரு புள்ளி இருக்காங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். பிடிப்பு இப்போ உங்கள்கிட்ட இருக்குது, அதனால தான் நீ சொல்லு, எனக்கு ஏதோ ஒரு அதுக்கு ஏற்பாடு, வேலைக்கு ஏற்பாடு பண்ணு.
ஆமாங்க. அதான் நேராக ஆஃபீஸ்க்கே கூட்டிகிட்டு போகிற பேசி ஏதோ ஒன்று பண்ணலாம் வாங்குங்கிறாரு.
நீ போ, நான் கொடுக்குற கனியை வச்சுட்டு போ.
நான் அதனால் போக மாட்டேன்னு ஓடியாருங்க. சரிங்க.
கையெழுத்து போடுறதுக்கு நான் யோசிக்கிறேன், அவ்வளோதான்.
சரிங்க. சரிங்க.
நீ யாரோட பேருமே அங்கே யூஸ் பண்ண வேண்டாம், சரியா?
சரிங்க. சரிங்க.
நீ இப்போ என் பேர் யூஸ் பண்ணினா சரி நான் வா கருப்பசாமிகிட்ட போய் கேட்போம்.
இல்லை இல்லை, அது சொல்ல மாட்டேங்க.
இல்லை இல்லை, நான் சொல்கிறத முழுசாக கேள் அப்படின்னு போய் நீ சொல்ல வேணாம்.
சரிங்க. சரிங்க.
நீ அங்கே போகிற, எனக்கு என் மகனுக்கு உண்டான வேலைக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லி வேலைக்கு ஓகே அப்படின்னு அப்பாயின்மெண்ட் லெட்டரை கொடுத்தா நீ கையெழுத்து போடு.
சரிங்க. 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 சரிங்க.
இல்லைன்னா யோசித்து 2 நாள் கழித்து வர்றேன் அப்படின்னு வந்துடும்.
சரிங்க. சரிங்க.
அது என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க.
கூட பண்ணி கொடுத்தவர் வேறு போட்டு கொடுத்துலாம் போட்டு கொடுத்துலாங்கிறாருங்க.
அதெல்லாம் சரிதான்டா மகனே, நீ நினச்சது சரி.
சரிங்க.
இப்போ நீ எதுக்கு போட்ட அதை சொல்லு.
வேலை கிடைக்கணும். அது போட்டது அவர் தான் போட்டாருங்க.
கிடைக்கணும். நீ நான் யார் வேணாலும் போடட்டும்.
சரிங்க.
அப்போ ஒரு வரசல்ல உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டான்.
ஆமாங்க.
இப்போ ஒரு பிரச்சனை அவனுக்கு வர்ற மாதிரி கண்ணுக்கு தெரியுது.
நாளைக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா நம்மளுக்கு இதாகுங்க.
அவனுக்கு பிரச்சனை வருது, இப்போ எலெக்ஷனும் வருது.
சரி. ஆமாங்க.
அதனால் இந்த சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா யாரும் இதை கேட்டு போய் முன்னாடி நிற்க முடியாது.
சரிங்க. ஆ.
அதனால் அவன் தப்பிக்கிறதுக்கு இப்போ ஒரு பிளான் போடுறான்.
சரிங்க.
அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, பாம்பும் சாகக்கூடாது, தாடியும் உடையக்கூடாது.
சரிங்க. ஆமாங்க.
எல்லாம் சரிதான், வாபஸ் வாங்குறேன், உன் பேச்சுக்கு நான் மதிப்பும் கொடுக்குறேன்.
சரிங்க. சரிங்க.
ஆனால் நீ என்ன பண்ணணும், எனக்கு ஒரு வேலையை போட்டு கொடு, அவ்வளோதான்.
சரிங்க. சரிங்க.
அது நீ உன் கை காசு கொடுக்குறியா இல்லை அப்படின்னு நீ கேளு.
அது இல்லைங்க. இல்லைங்க. சரிங்க.
ஆஃபீஸில் ஒரு வேலை வாங்க, உன்னோட செல்வாக்கை பயன்படுத்தி எனக்கு வாங்கி கொடு, அவ்வளோதான்.
வேலை அதை தான் கேட்குறேன்.
அந்த செல்வாக்கு பயன்படுத்தி நான் கருப்பசாமி உனக்கு நான் வேலையும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அதில் எந்த வித குழப்பமும் இல்லை.
சரிங்க.
கொஞ்சம் இழுத்து பிடிச்சி அப்படின்னா வேலை கிடச்சிரும்.
சரிங்க. சரி.
அதுக்கு மீறி கொஞ்சம் அப்படி அப்படி போகிற அப்படி இருந்துச்சு அப்படின்னா அடுத்த வியாழக்கிழமை என்ன வந்து பார், நான் அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
சரி. சரிங்க. சரிங்க.
சரியா?
சரிங்க.
அவனே வேலையை போட்டு கொடுத்துட்டு உன்னை கூப்பிட்டுருவேன். அந்த மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
சரியா?
சரிங்க. தொழில் ரெண்டு தொழிலுமே
நான் தான் சொல்லிட்டேன், தொழில் அப்படின்னு பார்த்தா இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு
ஒரு டைம் வந்துச்சு, அப்புறம் அதோட அப்படி வந்து வந்து போயிட்டே இருக்கிறாங்க.
இன்னையிலேருந்து நான் அமைச்சு கொடுத்துட்றேன் போ.
சரிங்க.
நீ எந்த இடம் போனாலும் அந்த இடம் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
பேரனுக்கு சாமி, பிள்ளைக்கு வேறு சிக்கலாக இருக்குது சாமி.
பிள்ளைக்கு ஏதோ கொஞ்சம் குடைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது தொழிலுக்கு கொடுத்துட்டேன்.
சரிங்க.
உன் பிள்ளைக்கு அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தான் ஒன்று சேர்த்திருக்கோம்.
ஆமாங்க.
படிப்படியாக வர கார்த்திகை மாதம் முடியட்டும், மார்கழி பிறந்து முடியட்டும், அது வரைக்கும் பார்ப்போம்.
சரிங்க. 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 சரிங்க.
அப்படி இல்லைன்னா தை அமாவாசை அன்னைக்கு அவளுக்கு ஒன்று சொல்கிறேன், கொண்டு போய் நான் சொன்ன மாதிரி என் கனியை கொடுத்துரு.
சரிங்க. சரிங்க.
அதுலேருந்து எல்லாம் ஆப்பாயிடுவேன்.
சரிங்க.
அதில் வந்து மாமியாக தான் பிரச்சனை,
சரிங்க.
ஆமாம் சாமி.
ஆமாங்க.
மாமியாக தான் பிரச்சனை. அதனால் அவளையும் நான் சரி பண்ணி குடும்பத்தில் ஒத்துமையாக இருக்கிற மாதிரி கருப்பசாமி உருவாக்கினா போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி. சரிங்க.
உனக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கெல்லாம் வராது யாருக்கு,
சரிங்க. சரி. சரி. குழந்தை பையன் பேரன்.
பேரனுக்கு இது பேரனு சாமி.
அதனால் அதை கொடுத்துரு. சரியா?
இன்னொரு வேறு சாப்பிட்றதுக்கு
இன்னொரு பேரனு சாப்பிட மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்குது சாமி.
அதை தனியாக வச்சுக்க, இதை தனியாக வச்சுக்க.
சாமி
நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன். வர வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்.
சரி.
அவசரப்பட்டு கையெழுத்து போட்டுறாத.
சரிங்க.
இவ்வளவு நாள் போராடினது வீணாக போயிடும்.
சரிங்க. ஏன் நான் சொல்லிடுறேன், இந்த நாள் நான் சொல்லிட்டேங்க, உங்களுக்காக தான் விட்டு கொடுக்குறேங்க அப்படின்னு சாமி சொல்லும்போது கேட்டுட்டு தான் பண்ணுவேன் அப்படின்னு.
உப்பும் சொல்லிடு, உன் பேச்சுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன் இல்லைங்கள.
சரிங்க. சரிங்க.
நீ ஒன்றும் உன் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுக்கல, கவர்மெண்ட்டில் ஒரு வேலை வாங்கி தரப்போகிறேன்.
சரிங்க. சரிங்க.
உன் செல்வாக்கை பயன்படுத்து, கருப்பனும் கூட இருக்கேன், வேலையை வாங்கிட்டு கையெழுத்து போட்டுரு.
சரி. சரிங்க. ஏ மருமகளுக்கு யாராவது பால்வாடியில் போட்டு தர்றா அப்படிங்கிறாங்க, அப்படி வந்துட போடலாங்க.
நீ முதல்ல போய் பேசு, சரியா?
சரிங்க. சரிங்க.
அது எதுன்னு நான் அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம்.
ஆ சரி.
பேசி முடிச்சுட்டு எனக்கு என் மகனுக்கு தகவல் கொடு.
சரிங்க சார்.
அதுக்குள்ளே உனக்கு நல்ல முடிவாக பண்ணிடலாம்.
சரிங்க.
வியாழக்கிழமை வர்றதுக்குள்ளே 2 முடிவு எடுத்துகிட்டு வந்துடும்.
பையனுக்கே வேலை வாங்கிடலாம் சாமி, இருங்க.
சரிங்க. சரிங்க. சரி.
நான் அதை தான் நீ கேட்டுட்டு முடிவு பண்ண அப்புறம் பேசுவோம்.
சரிங்க. சரிங்க.
ஆ சாமி.
கருப்பசாமி மறுபடி erode போயிடுச்சு. erode குறி எனக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும், நான் பார்த்து வச்ச பிள்ளையே எனக்கு நல்லபடியாக கருப்பசாமி அமைச்சு கொடுக்கணும். என்ன அப்படிதானே? அதே மாதிரி பார்த்து வச்ச பிள்ளையே கருப்பசாமி அமைச்சிருவோமா? அமைச்சிடலாம்ல. அதனால் அவளுக்கும் வயசு போய் அவளும் வாழ்க்கையும் கெடுத்து நமக்கும் போயிட்டு இருக்குது. ஆனால் எங்கே ரெண்டு பக்கம் எந்த பதிலும் வரல, அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி அதை ஒரு வாய்ப்பு பார்க்குறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி அப்படியாப்பா, சரி சரி, நீ எதிர்பார்த்த மாதிரி அதே போல நான் கருப்பை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் உனக்கு பண பிரச்சனை, பணம் எடுத்து வச்சுட்டு மாட்டேன்றேன், அதனால் அதுவும் உனக்கு வாங்கி தரணும். அப்படியே இல்லையடமான? அதனால் அதையும் உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். அதனால் கருப்பசாமி அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். இருந்து பார்த்துட்டு போயிரு, நாளைக்கு என்னை வந்து பார்க்கணும். அதனால் இப்போ இருந்து பார்த்துட்டு போ, அதுக்கு ஒரு நல்ல முடிவு உனக்கு கருப்பன் கூப்பிட்டு கொடுத்துக்கிறோம். சரியா? கருப்பசாமி எந்த ஒரு கருப்பசாமி மறுபடி சிவகிரி போயிடுச்சு. சிவகிரி கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். நான் உன்னை தவறாமல் என்ன வந்து பார்க்க சொன்னேன், நீ சொல்லு.
ஆமாங்க. தவறாமல் அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு வர
வர சொன்னேன். இப்போ நீ வரல, வராதுக்கு பிரச்சனை பார்த்தியா?
ஆமாங்க. ஆமாங்க.
வந்துச்சா வரலையா?
அவங்க வந்து
அந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நான் பப்ளிக்கில் சொல்லலை, இருந்தாலும் அந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போடாமான்னு அப்படின்னு மறைமுகமாக சொன்னேன்.
ஆமாம். ஆமாங்க. சரிங்க.
சொல்லி ஒரு 40 நாள் கூட ஆகலை, பிரச்சனை வந்து உசுருக்கு போராடி மறுபடியும் கருப்பசாமி இமை பொழுதில் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்கேன்.
கண்டிப்பாங்க. ஓகேங்க.
அதனால் இன்னியாவது தவறாமல் ஆடி அமாவாசை வரைக்கும், அமாவாசை பௌர்ணமி எங்கே சுற்றினாலும் சரி என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி.
நீ நினச்ச மாதிரி வாழ்க்கைக்கும் ஒரு முடிவு பண்ணி உனக்குன்னு நான் கருப்பசாமி தேடி பிடிச்சி வச்சுருக்கேன்.
சரிங்க. சரி சாமி.
அதுவும் சீக்கிரமாக ஆடி அமாவாசைக்குள்ளே உனக்கு நான் கண்ணுக்கு காட்டி உனக்கு 4 பேர் பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சார். சரி சார்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரிங்க.
உனக்கு உசுருக்கு சேதம் வரும்னு சொல்லி தான் உன்னை தவறாமல் பாருன்னு.
சரி, ஓகே.
இருந்தாலும் என்னோடய கனி இருந்ததுனால தப்பிச்சு காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
சரி.
அதனால் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
ஓகே சார்.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
சரி சார்.
சரியா?
சரி சார்.
அது ஒன்றை மட்டும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்க, நான் கூடவே இருக்கிறேன் போ.
சரி சார். சரி சார்.
நீ நினச்சது கருப்பசாமி மறுபடி காட்பாடி போயிடுச்சு. காட்பாடி குறி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, இப்போ வந்து கருப்பசாமின்னு நீ காலடியவே கிடந்த, இப்போ உடம்புலையும் பிரச்சனை என்னடா மகனே. அதனால் வந்து என்ன சோதனைன்னு எனக்கு தெரியல. அதனால் இதுக்கு ஒரு முடிவு தெரியணும். முடிவு சொன்னால் போதுமா? எந்த முடிவு சொன்னாலும் கேட்டுக்கணும். சரியா? ஏற்றுக்குவீல்ல? போய் காலில் விழுந்துட்டு வா.
சரிப்பா, நீ எதிர்பார்த்த மாதிரி நோய் நொடி இல்லாமல் கருப்பை வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அதுக்குண்டான வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதனால் லீகலாக இல்லாமல் இல்லீகலாக ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்குது. பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸ்ஸு?
பார்க்க மாட்டேன்.
அதனால் இல்லீகலாக ஓடிட்டுருக்கு. அதில் வந்து கருப்பசாமி அதில் வருமா அப்படின்னு ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு என் கண்ணுக்கு எதுவுமே தெரியலையடமான.
ம்.
அதில் வர்றதுக்கு எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலையே, என்ன பண்ணுறது?
சார், விவசாயம் நல்லபடி.
விவசாயத்தை நான் பண்ணி கொடுத்துட்றேன், சரியா? அதிலெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி நம்மளுக்குள்ள பாகம் நம்ம கேட்காம வந்து கொண்டாந்து கொடுக்கணும், அதுக்கும் அமைச்சு கொடுத்துட்றேன், சரியா? அதே போல் நமக்கு குறுக்கு வழியில் வர்றது பணத்துக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி, இன்னும் 11 மாத காலத்துக்கு. அதே மாதிரி இப்போ இல்லீகலாக ஒன்று ஓடிட்டுருக்கு பார்த்தியா, அதுக்குன்னு மெனக்கெட்டு ஒரு ரூபா கூட வெட்டி செலவு நீ பண்ண வேணாம். இது வரைக்கும் பண்ணியிருக்கியா?
இல்லை,
பண்ணாமல் எப்படி நீ அதில் ஒரு சேர் இருக்கிற?
அது ஒரு 10,000 ரூபாய் தான் கட்டிருக்கேன்.
அதுக்கு இனிமேல் ஒரு ரூபா போட்டும் கூட செலவு பண்ணக்கூடாது.
சரி.
அது வர்றதுக்கு வாய்ப்பு எதுவும் இல்லை.
இல்லை.
தீர்க்கமாக இன்றைக்கி நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா நீ மனசை திடப்படுத்தி உனக்கு விவசாயம் அப்படின்லாம் அதில் நல்லா அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் குடும்பத்துலேயும் எந்த வித குழப்பம் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி உன்னோட பாகத்தை நீ போய் கேட்காம தானாக அவங்க வந்து உனக்கு கொடுத்துடணும். உன்னோட எதிர்பார்ப்பு தானே. அதே போல் கருப்பசாமி உனக்கு அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதுலலாம் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதே மாதிரி இப்போ நம்பர் வேணும், நம்பருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு போய் பார்க்கும்போது ஆடி அமாவாசை வரைக்கும் அதுக்கும் கொஞ்சம் ஒரு தடையாக இருக்குது. ஆடி அமாவாசை எனக்கு உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன்.
சரி.
அதே போல் நீ கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு சேர் உனக்கு ஒரு சேர், அதுதானே பேச்சு, அப்படியா இல்லையா? அதே மாதிரி ஆடி அமாவாசை கொடுத்துட்டு போகிறேன், அதில் ஷேர் பண்ணிடலாம்.
சரி.
அதுக்கு முன்னாடி இப்போதைக்கு என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை.
பசுமாடு பசுமாடு.
அது வாங்கி வியாபாரம் பண்ணலாம். அதே மாதிரி அது தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற, அதுவும் தொழில் பண்ணலாம். தொழில் சம்மந்தப்பட்டதெல்லாம் பயப்பட வேணாம். மாடு வாங்கலாம், விவசாயம் நல்லாயிருக்கும். உன் சொத்து வந்து உன்னை கேட்காமலே உன்னோட பாகம் உனக்கு தேடி வர்றது எல்லாம் அமைச்சு கொடுத்துட்றேன். இந்த ரெண்டு விஷயம் மட்டும் கொஞ்சம் ஒன்று ஆகாது.
சரி.
ஒன்று ஆடி அமாவாசை கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன்.
சரிப்பா.
அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு தவறாமல் வந்து பார்த்துட்டு போ.
அமாவாசைக்கு வரேன்.
வந்துடுறியா?
அமாவாசைக்கு
அப்போ நாளைக்கு வரணும், வருவியா?
நாளைக்கு சரி வரேன். ஆள் டைட்டு வரேன்.
சரி, நாளைக்கு என்னை வந்து பாரு. நாளைக்கு முதல் உனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன்.
சரி.
அடுத்த அமாவாசை வர்றதுக்குள்ளே முதல் ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன். ஆடி வர்றதுக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி எல்லாம் சமமாக பண்ணி கொடுத்து நீ கேட்குறத உடல்நிலையை சரி பண்ணி விவசாயம் அதே மாதிரி பசுமாடு வாங்கணும், எல்லாத்துக்கும் கருப்பன் சப்போர்ட் பண்ணால் போதுமா? இதை உள்ளுக்கு சாப்பிட்ரு, நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன். மற்றதை நாளைக்கெல்லாம் தேடி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
அப்படி அமைச்சா போதும்ல? எனக்கு நாளைக்கு மாலையும் பாட்டிலும் எனக்கு வேணும்.
சரி.